வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு சுவையாக சேமியா உப்புமா செய்து தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். அதனால் இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு நம்ம பார்த்தரலாம். ஸோ நல்லா 2 வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா 2, காஞ்ச மிளகா ஒரு 2, அதுக்கப்புறம் காஞ்ச கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, 4 ஸ்பூனு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் சேமியா எடுத்து வச்சுருக்கோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கப்புறம் வானலை வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய். நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயம், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெங்காயம் அந்த கோல்டன் கலர் வர வரையிலும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம சேமியா எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு கப்பில் ஏற்கனவே அதே ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி சேர்த்தியாச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த தண்ணி கொதிக்கணும். ஸோ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பில் சேமியா சேர்த்துக்கலாம்.
நல்லா ஜல்லி கரண்டியால் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ ரொம்ப கிளறினீங்கன்னா அந்த சேமியா உடைஞ்சிடும். திட்டமாக இதுவில் நம்ம ஒரு கிளறி விட்டுக்கிட்டு நல்லா வேக விடலாம். நல்லா ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம வேக விடணும். நல்லா வேகட்டும். ஸோ நல்லா வந்துருச்சு. ஸோ இப்போ சுவையான சேமியா உப்புமா ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பல பேருக்கு பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமாவா அப்படின்னுவாங்க. ஸோ நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அடிக்கடி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.